விஜயநகரப் பேரரசின் அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது அரசவையில் அமர்ந்திருந்தார். சுற்றிலும் அறிஞர்கள் சூழ்ந்திருக்க அறிவார்ந்த விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஒரு மூலையில் புன்னகையுடன் தெனாலிராமன் பணிவுடன் நின்றிருந்தார். அரசர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, உனது புத்திசாலித்தனம் எங்கும் பேசப்படுகிறது. ஆனால் என் அரசவையிலுள்ள பூனைகள் பால் குடிக்கும் பழக்கத்தை உன்னால் மாற்ற முடியுமா? என்று ஒரு சவாலை விடுத்தார். தெனாலிராமன் பணிவுடன் தலைவணங்கி நம்பிக்கையுடன் அரசரின் சவாலை ஏற்றுக்கொண்டார். மன்னா, முயன்று பார்க்கிறேன். பூனையின் பழக்கத்தை மாற்றுவது ஒரு சவால்தான். சவாலை ஏற்ற தெனாலிராமன் தனது வீட்டிற்குச் சென்றார். அங்கு ஒரு பெரிய கூண்டு தயாராக இருந்தது. அவர் ஒரு பெரிய பூனையைக் கொண்டு வந்து அந்த கூண்டில் அடைத்தார். சோகமாக இருந்த அந்த பூனை வெளியேற வழியின்றி கூண்டிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தது. அடுத்த நாள் தெனாலிராமன் ஒரு பாத்திரத்தில் பாலை காய்ச்சி அது கொதிக்கும் நிலைக்கு வந்ததும் அதனை பூனையின் கூண்டு அருகே வைத்தார். பால் பாத்திரத்திலிருந்து ஆவி எழுந்தது. பசியுடன் இருந்த பூனை பாலில் உள்ள ஆசையால் கொதிக்கும் பாலுடன் கூடிய பாத்திரத்தை பார்த்தது. பால் குடிக்க ஆவலுடன் பாத்திரத்தை நெருங்கிய பூனை நாக்கை நீட்டி பாலைத் தொட்டது. அவ்வளவுதான். கொதிக்கும் பாலைத் தொட்ட பூனை வலி தாங்காமல் அலறி உடனடியாக துள்ளி ஓடியது. அதன் நாக்கு வெந்து போய் பயத்தால் உடல் நடுங்கியது. தெனாலிராமன் உடனே கொதிக்கும் பாலை அப்புறப்படுத்திவிட்டு பூனைக்கு வேறு உணவை அளித்தார். பூனை பயத்துடனே அந்த உணவைச் சாப்பிட்டது. இந்த நிகழ்வு ஒரு வாரம் தொடர்ந்தது. ஒவ்வொரு நாளும் தெனாலிராமன் கொதிக்கும் பாலை பூனைக்கு முன்னால் வைத்தார். ஒவ்வொரு முறையும் பாலை காணும்போது பூனைக்கு முன்பு பட்ட வலி நினைவுக்கு வந்தது. பால் பாத்திரத்தைக் கண்ட உடனேயே பயத்துடன் பின்வாங்கி மூலையில் பதுங்கிக் கொண்டது. ஒரு வாரம் கழித்து தெனாலிராமன் அந்த பூனையை கூண்டுடன் அரண்மனைக்குக் கொண்டு வந்தார். அரசர் கிருஷ்ணதேவராயரும் மற்ற அமைச்சர்களும் ஆவலுடன் கூண்டையும் உள்ளே இருந்த பூனையையும் பார்த்தார்கள். தெனாலிராமன் கூண்டை திறந்துவிட்டு பூனைக்கு முன்னால் ஒரு பாத்திரத்தில் ஆறிய பாலை வைத்தார். என்ன ஆச்சரியம்! பூனை பால் பாத்திரத்தின் அருகே செல்லவே இல்லை. மாறாக அது மூலையில் சுருண்டு பதுங்கிக் கொண்டு பயத்துடன் அந்த பாலை பார்த்தது. பால் குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் துளியும் இல்லாமல் அச்சத்துடன் இருந்தது. இதனைக் கண்ட அரசர் கிருஷ்ணதேவராயர் வியப்புடன் தெனாலிராமனை பார்த்தார். இது அற்புதம், எப்படிச் சாதித்தாய்? என்று தெனாலிராமனிடம் கேட்டார். தெனாலிராமன் பணிவுடன் தான் ஒரு வாரம் பூனைக்கு கொதிக்கும் பாலை கொடுத்ததை விளக்கினார். அதனால் பால் என்றாலே அதற்கு வலி மட்டுமே நினைவுக்கு வருகிறது என்றும், பயத்தின் காரணமாக அது பாலை நெருங்க மறுக்கிறது என்றும் எடுத்துரைத்தார். அவர் விளக்கும்போது பூனை தனது அச்சத்தை வெளிப்படுத்தும் வகையில் சுருண்டு படுத்திருந்தது. அரசர் மிகவும் மகிழ்ந்து போய் தெனாலிராமனை மனமாரப் பாராட்டினார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.